அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு முழுமையான காரணம் ஒரே ஒரு காரணம் TNPSC-யும் TNPSC தேர்வுகளும் மட்டும்தான். ஆனால் எனக்கும் பார்த்தீங்கன்னா நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்த அந்த ஆரம்ப காலகட்டத்தில் TNPSC மேலேயும் சரி TNPSC தேர்வுகள் மேலேயும் சரி நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு. அடிக்கடி சந்தேகம் வரும். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒவ்வொரு டைமும் பார்டரில் போயிட்டு ஃபெயில் ஆகிடுவேன். அஞ்சு கொஷினில் மிஸ் பண்ணுறது, ரெண்டு கொஷினில் மிஸ் பண்ணுறது, ஒரே ஒரு கொஷினில் மிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா பார்டரில் போயிட்டு ஃபெயில் ஆகிடுவேன். அப்போ எனக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே TNPSC தேர்வுகள் வந்து கரெக்டாக தான் நடக்குதா, உண்மையாகவே நேர்மையாக படித்து பாஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்களா, இல்லைனா இவங்க ஆல்ரெடி ஆட்களை செலக்ட் பண்ணிவிட்டு சும்மா பேருக்காக இந்த எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சந்தேகங்கள் எனக்கு வந்திருக்கு. இது காரணம் என்ன, எனக்கு இந்த மாதிரி ஒரு தாட் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா படிச்சிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ சொல்கிறேன், ஓகேவா? அந்த ஆரம்ப காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா படிச்சிருக்கேன், சொல்லப்போனால் எல்லாரை விடவும் நான் நல்லா படிச்சிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அப்போ தோணுச்சு. ஸோ அப்படி கஷ்டப்பட்டு படித்து நல்லா படித்தும் அதுக்கான ரிசல்ட், அதாவது நான் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கிடைக்காதப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு TNPSC தேர்வுகள் மேலே வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சுது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு ரிஜெக்ட் ஆனேன் இல்லையா, அப்போ வந்து நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன், TNPSC தேர்வுகள் வந்து கரெக்டாக நடக்கலை, ஏதோ வந்து தப்பு நடக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம TNPSC தேர்வுகள் எழுத வேணாம், TNPSC தேர்வுகளுக்கு படிக்கவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு தான் அங்கேருந்து நான் வெளில வந்தேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் இருந்தது. ஸோ கடைசியாக அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை ஒரு டைம் எழுதி பார்த்துடலாம், ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம படிச்சிட்டோம், கடைசியாக இந்த எக்ஸாம் மட்டும் ஒரே ஒரு டைம் நம்ம எழுதி பார்ப்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் அந்த எக்ஸாம் நான் எழுதினேன். அந்த எக்ஸாமில் தான் நான் கிளியர் பண்ணேன். இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சாதான், நிறைய டைம் வந்து நான் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் கிளியர் பண்ணேன் இல்லையா, அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுது. நான் நினச்சதெல்லாம் தப்பு, TNPSC பற்றியும் சரி TNPSC தேர்வுகளை பற்றியும் சரி நான் நினச்சதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது வந்து நான் ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுதுன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகுறோம்னு வச்சுங்களேன், நம்மளை விட நல்லா படித்த யாரோ ஒருத்தவங்க பாஸ் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணுங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா படித்த மாதிரி தான் நமக்கு தோணும், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த மாதிரி தோணும், ரொம்ப நல்லா படிச்சிருக்கிற மாதிரி தோணும். ஆனால் ரியாலிட்டி அதுவாக இருக்காது. இந்த வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளை விட நல்லா படித்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து அந்த வாய்ப்பு போயிருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து TNPSC பற்றின என்னுடைய சந்தேகங்கள்லாம் வந்து கிளியர் ஆனிச்சுன்னு வச்சுங்களேன். சரி, ஓகே.
இப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன், இதான் நிறைய டைம் சொல்லிட்டீங்களே சார், திரும்ப ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நாம் வந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அப்போ அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமை எய்ம் பண்ணி படிக்கிறவங்க அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னா நல்லா படிக்கணும். சரிங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா படிக்கணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னென்னா நம்பிக்கை. TNPSC மேலேயும் TNPSC எக்ஸாம் மேலேயும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அப்படி முழுமையான நம்பிக்கை இருந்தால் தான் நீங்கள் முழு ஈடுபாட்டோடு படிப்பீங்க, ஃபுல் எஃபோர்ட் போட்டு படிப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்போ TNPSC பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எதுக்காக இப்போ இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக TNPSC தேர்வுகள் பற்றி ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் தான் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து TNPSC தேர்வுகளுக்கு படிக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போ நிறைய அப்ளை பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை கூட அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு இல்லையா? உண்மை என்ன? இப்போ எனக்கு தெரிஞ்சு TNPSC பற்றி நான் சில விஷயங்களை சொல்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தெளிவான மனநிலையோடு படிக்க முடியும். ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்போதைக்கு இந்த வீடியோவை போடணும்னு நினச்சேன். சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரலாக வந்து TNPSC பற்றி நான் சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதியிருக்கேன், எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்கேன், பேங்கிங் எக்ஸாம் எழுதியிருக்கேன், போஸ்ட் ஆஃபீஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன், யூபிஎஸ்சி எக்ஸாமும் ஒரு டைம் எழுதியிருக்கேன், அதுக்கப்புறம் TNPSC எக்ஸாமும் எழுதியிருக்கேன். இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC தான். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான, ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு ஏஜென்சி. அதாவது ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான, ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு தேர்வாணையமாக வந்து TNPSC இருக்காங்க. இதை எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து TNPSC எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு வச்சுங்களேன். இந்த அப்ளை பண்ணுறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணலனா கூட அதுக்காக வந்து உங்களை ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இதனால தான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான, ரொம்ப ஃப்ளெக்சிபிளான தேர்வாணையம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் TNPSC எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அந்த ஃபோட்டோ வந்து ஒயிட் பேக்ரவுண்ட் பேக்ரவுண்டில் இருக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோ கீழே வந்து உங்களோட பேர், அப்புறம் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்த தேதி, இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? இது வந்து அவங்க கொடுத்துருக்கிற ரூல். பட் இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா பண்ணுறது கிடையாது. ஐ மீன் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ளூ பேக்ரவுண்ட் உள்ள ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறாங்க. அதே மாதிரியே அந்த ஃபோட்டோவுக்கு கீழே நேமு, அப்புறம் அந்த ஃபோட்டோ எடுத்த டேட்டு, இதெல்லாம் மென்ஷன் பண்ணாமையே நிறைய பேர் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. பட் அதுக்காகலாம் வந்து TNPSC அவங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பரை தப்பாக போட்டுருவாங்க, டேட்டை தப்பாக போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க.
இந்த காரணங்களுக்காகவும் TNPSC வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஈவன் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறீங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது உங்கள் கையில் ஒரு சர்டிஃபிகேட் இல்லைனா கூட அதுக்காகவும் உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இது என்னுடைய வாழ்க்கையிலேயே நடந்திருக்கு, என் ஃப்ரெண்டுக்கும் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். நீங்கள் நேராக எடுத்து போகிறதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் அப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் ஒன்று நடக்கும். அதில் வந்து நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ உங்ககிட்ட ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இல்லை, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டை உங்களால் அப்லோட் பண்ண முடியலைன்னா கூட நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் லெட்ரு வச்சா போதும். எதனால் அந்த சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு லெட்டராக எழுதி அதை நீங்கள் அப்லோட் பண்ணால் கூட போதும். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க. சரிங்களா? இவ்வளவும் இருக்கிறதுனால தான், இவ்வளவு நல்ல விஷயங்களும் TNPSC சைடில் இருக்கிறதுனால தான் நான் அவங்கள வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான, ரொம்ப ஃப்ளெக்சிபிளான தேர்வாணையம்னு சொல்கிறேன். இப்போ இதுவே நீங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னு வச்சுப்போம். சரிங்களா? சில சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா இமீடியட்டாக வந்து உங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க கேட்குற சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுக்கலன்னா உடனடியாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. பட் TNPSC அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு வந்து திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால், இப்போ போன குரூப் டூ, ஓகேவா? இப்போ எனக்கு கூட கவுன்சிலிங் மெமோலாம் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும்போது எங்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் இல்லை. நான் வந்து சர்வீஸில் இருக்கிறதுனால என்ஓசின்னு ஒன்று வாங்கணும், தடையின்மை சான்று அப்படின்னு ஒன்று வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் வந்து என்னால் உடனடியாக வாங்க முடியலை. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா ஒரு லெட்ரு தான் எழுதி வச்சேன். இந்த மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பட் எனக்கு அந்த சர்டிஃபிகேட் உடனே கிடைக்கல, கவுன்சிலிங் வரும்போது நான் நேரடியாக எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு எழுதி அந்த லெட்டரை தான் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ரிஜெக்ட் பண்ணாமல் அந்த லெட்டரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. திரும்பவும் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. யார் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் சரியாக அப்லோட் பண்ணலையோ, சர்டிஃபிகேட்டை மிஸ் பண்ணியிருந்தாங்களோ எல்லாருக்கும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா திரும்ப ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த அஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் மிஸ் பண்ண டாக்குமெண்டெல்லாம் திரும்ப வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. என்னால் அந் அந்த அஞ்சு நாளுக்குள்ளேயும் வந்து என்னால் அந்த என்ஓசியை வாங்க முடியலை. திரும்பவும் ஒரு லெட்டர் எழுதி தான் நான் வச்சேன். திரும்பவும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதை எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம TNPSC பற்றி நிறைய எதிர்மறையான விமர்சனங்களை வைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான நேர்மறையான நல்ல விஷயங்களும் அவங்கக்கிட்ட இருக்குது. இதை வந்து யாரும் பெருசாக பேசுறது கிடையாது. பட் இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும், குரூப் டூ கவுன்சிலிங் வந்து எனக்கு முத நாளே காலி ஆயிடுச்சு. சரிங்களா? நான் கவுன்சிலிங் போகலை. பட் போயிருந்தா கூட ஒரு வேளை அப்பயும் நான் என்ஓசி எடுத்துகிட்டு போகலைன்னு வச்சுங்களேன், திரும்பவும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது என் ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப், சரிங்களா, மாற்றுத்திறனாளி.
அவங்க வந்து கவுன்சிலிங் போகும்போது அந்த மாற்றுத்திறனாளிக்கான சர்டிஃபிகேட் வந்து அவங்கக்கிட்ட கரெக்டாக இல்லை. TNPSC ஒரு ஃபார்மேட் சொல்லியிருப்பாங்க, அந்த ஃபார்மேட்டில் தான் வாங்கிட்டு போகணும். ஆனால் இவங்க அந்த ஃபார்மேட்டில் வாங்கிட்டு போகலை. இவங்க வாங்கிட்டு போன ஃபார்மேட் வந்து வேறு. இதே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தால் அந்த இடத்துலேயே ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் TNPSC என்ன பண்ணாங்கன்னா ஒரு வாரம் டைம் கொடுத்து நீங்கள் வந்து கரெக்டான ஃபார்மேட்டில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சாங்க. அதேமாதிரி அதுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு போய் கொடுத்தாங்க. இப்போ அவங்க சர்வீஸில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் TNPSC கிட்ட இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் விட்டுருவோம். இப்போ வந்து ஏன் நிறைய பேர் வந்து படிக்கிறத ஸ்டாப் பண்ணுறாங்க, TNPSC மேலே இப்போ ஏன் ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் பேப்பர் டஃப்பாக கேட்குறாங்க. கரெக்டாக? குறிப்பாக தமிழ் கொஷின் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமாக வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படிக்கிறத ஸ்டாப் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ இது வந்து ஒரு கரெக்டான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷம். ஸோ அப்போ இப்போதைக்கு நிறைய பேர் படிக்கிறத ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின்ஸ் வந்து டஃப்பாக கேட்குறாங்க. குறிப்பாக வந்து தமிழ் கொஷின்ஸ் வந்து ரொம்பவே டஃப்பாக கேட்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழுக்கு கரெக்டாக எதை படிக்கிறதுன்ட்டு இது வரைக்கும் யாராலையும் கரெக்டாக சொல்ல முடியல. ஸோ அப்போ இதெல்லாம் யோசிச்சு தான் இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு சரியான செயலா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது சரியான செயல் கிடையாது. இங்கே வந்து நம்ம ஒரு உண்மையை வந்து யோசிக்க மாட்டேங்கிறோம். சரிங்களா? நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், பட் அதெல்லாம் யாருக்கும் போய் சேரலன்னு நினைக்கிறேன். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாமில் கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்ததுன்னா அதோடைய கான்சிக்வன்ஸ் என்ன ஆகும், அதோடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கம்மியாகும். இப்போ ஒரு ஈஸியான கொஷினாக இருக்குன்னு வச்சுங்களேன், ஈஸியான கொஷின் பேப்பராக இருந்தால் கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி வரைக்கும் போகும். இதே கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்ததுன்னா கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா one fifty one fifty five இந்த ரேஞ்சிலே ஸ்டாப் ஆகிடும். அதேமாதிரி ஈஸியான கொஷினாக இருந்தால் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிறவங்க one ninety one ninety five கூட எடுப்பாங்க. கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்ததுன்னா ஸ்டேட் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா one sixty five one seventy இந்த ரேஞ்சில் தான் போய் நிற்கும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கொஷின் பேப்பர் டஃப்பாக கேட்குறாங்க. ஒரு நூற்றம்பது கொஷின் தான் ஆவரேஜாக எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். கொஷின் பேப்பர் டஃப்பு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம குரூப் ஃபோரே எடுத்துப்போம். ஓகேவா? இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாம் வச்சுப்போம். அந்த கொஷின் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஒரு டஃப்பான கொஷினை கேட்டிருந்தோம். இருந்தாலும் நீங்கள் இதில் ஒன் எயிட்டிக்கு மேலே ஆன்சர் கரெக்டாக ஆன்சர் பண்ணால் தான் உங்களுக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு யாராவது சொல்ல போகிறாங்களா? TNPSC அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது இல்லையா?
அந்த டஃப்பான கொஷினில் யார் நல்லா பண்ணியிருக்காங்களோ, அந்த டஃப்பான கொஷினில் யார் வேலை கிடைக்கிறதுக்கு தேவையான ரேங்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடைக்க தான் போகுது. சரிங்களா? இதை நான் எதுக்காக தான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா TNPSC பற்றி நிறைய வந்து சர்ச்சைகள், அதுக்கப்புறம் எதிர்மறையான விஷயங்கள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறவங்க, நேர்மையான வழியில் படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறவங்களே போயிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கிளியரான மைண்ட் செட் இருக்குது. அவங்களுடைய எய்ம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேங்க் எடுக்கணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஆனால் இப்போ கடந்த ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா TNPSC தேர்வுகள்னாலே வந்து நூற்றி எண்பது கொஷினுக்கு மேலே கரெக்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. தமிழில் வந்து நூ தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்கணும், இல்லை தொண்ணூறுக்கு மேலே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஓவராலாக பார்த்தா ஒரு நூற்றி எண்பது கொஷின் வரைக்கும் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டில் வந்து செட் ஆகிடுது. சரிங்களா? ஸோ அப்போ அந்த அளவுக்கு நம்மளால் கரெக்டான கொஷினை ஆன்சர் பண்ண முடியாதப்ப என்ன ஆகிடுதுன்னா நமக்குள்ளே வந்து ஒரு விரக்தி வந்துடுது. நம்ம வந்து ஒன் எயிட்டியே டார்கெட் பண்ணிட்டு போகிறோம், அங்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கூட நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு விரக்தி ஏற்பட்டு நம்ம வந்து TNPSC தேர்வுகளுக்கு படிக்கவே வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுறோம். பட் இது வந்து தேவையில்லை தானே. சரிங்களா? நீங்கள் நூற்றி எண்பது மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு யாரும் சொல்லலை. உங்களுக்கு வேலை கிடைக்க தேவையான ரேங்க் எடுங்க, அவ்வளோதான் விஷயம். கொஷின் பேப்பர் எப்படி வேணாலும் இருக்கட்டும். இப்போ ஒரு ஆயிரம் போஸ்ட் இருக்குது, இதில் ஒரு பிசி கேண்டிடேட்னு வச்சுப்போம். பிசி கேண்டிடேட் வந்து ஓவராலாக ஒரு முந்நூறு ரேங்க்குள்ளே இருந்தால் வேலை கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ கொஷின் பேப்பர் எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த முந்நூறுக்குள்ளே அவங்க எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்க தான் போகுது. ரைட்டா? சரி, ஓகே. இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒரு விரக்தியான மனநிலைக்கு போய் தான் இந்த TNPSC தேர்வுகளுக்கு படிக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மேக்ஸிமம் எல்லாருமே ninety percentage of the aspirant வந்து ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஃப்ரீயாவோ இல்லை பெய்டாவோ, ஓகேவா? பெய்ட் மீன்ஸ் காசு கட்டியோ இல்லை ஃப்ரீயாவோ ஏதோ ஒரு கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. நிறைய டெஸ்ட் எழுதுறாங்க, டெய்லி டெஸ்ட் எழுதுறவங்களாம் இருக்காங்க. இப்போ இவ்வளவும் பண்ணிட்டு அவங்க எக்ஸாம் எழுதும்போது அதுக்கான ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்காதப்ப என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடுது. எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா படித்த மாதிரி தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, என் அளவுக்கு யாருமே படிக்கல, ஏன் அதான் கஷ்டப்பட்டு என் அளவுக்கு யாருமே கஷ்டப்பட்டு படிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் தோணுச்சு. அதே மாதிரி மைண்ட் செட் வந்து இப்போவும் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா படித்த மாதிரி தோணும், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த மாதிரி தோணும். ஆனால் எக்ஸாமில் அதுக்கான ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்காதப்ப என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டு படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க.
நீங்கள் எழுதுறது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் எடுக்கிற கொஷின் பேப்பரை தான் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க. அதே கொஷின் TNPSC-லையும் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து தப்பு. அப்படி அதே கொஷின் TNPSC எக்ஸாம்லேயும் வருதுன்னு வச்சுங்களேன், இந்த TNPSC-க்கான என்ன சொல்கிறது ஒரு வேல்யூ இருக்காது. உங்களுக்கு வந்து கொஷின் வேறு மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கே அது ஒரு சவாலாக இருக்கும். சரிங்களா? அங்கே பார்த்த கொஷின் அப்படியே இங்கே வருதுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு வேறு மாதிரி கூட அடுத்த அர்த்தம் ஆகிடும். சரிங்களா? அப்போ அந்த அந்த ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் எடுக்கிற கொஷினை தான் அப்படியே TNPSC எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது. ரைட்டா? ஸோ அப்போ நாம் அந்த மாதிரி எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம டெஸ்ட் எழுதுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்கணும். மற்றபடி நம்ம ஒரு டெஸ்ட் எழுதுறோம்னா, ஒரு டெஸ்ட் சீரியஸ் நம்ம எழுதுறோம்னா, அந்த டெஸ்ட் சீரியஸ்லேருந்து அப்படியே கொஷின் வந்து TNPSC எக்ஸாம்லேயும் வரணும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கக்கூடாது. அது வந்து ஒரு தவறான மனநிலை. நீங்கள் அந்த மனநிலையோடு போய் எக்ஸாம் எழுதும்போது அது நடக்கலைன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் வந்துடும். சரிங்களா? சரி, ஓகே. இன்னதை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். கொஞ்சம் வெளிப்படையாக நிறைய விஷயங்களை பேசுகிற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் நமக்கு வேணாம். சரிங்களா? இப்போதைக்கு நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன், இப்போதைக்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தேர்வுகள் வந்து முழுக்க முழுக்க கரெக்டாக நடக்குது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த மாதிரி நான் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா ஒரு சில சம்பவங்கள் வந்து அந்த மாதிரி நடந்திருக்குது. ஆனால் நான் எப்போதும் என்ன சொல்கிறேன்னா, TNPSC தேர்வுகள் முழுக்க முழுக்க தப்பாகவும் நடக்குது. ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்க தான் செய்யுது. அதையும் சரி பண்ணுறதுக்கான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. TNPSC-க்கும் அந்த அதை வந்து TNPSC-யோட கவனத்துக்கும் அதை கொண்டு போகிறாங்க. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் வந்து கண்டிப்பாக மாறிடும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் சின்ன சின்ன தவறுகள் நடக்குது. அதுவும் வந்து TNPSC-யுடைய கையை மீறி நடக்கிற விஷயங்களாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக அதை சரி பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளையும் TNPSC வந்து ஃப்யூச்சரில் எடுப்பாங்க. இந்த பத்து பர்சன்டேஜ் போக பாக்கி தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் முக்கியமான விஷயம், அந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் தான் நம்மள மாதிரியான ஏழை மாணவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்களும் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம். நன்றி.